ப்ரோ, இந்த தொடப்பத்தை மட்டும் கொஞ்சம் வச்சுக்கிங்களா? ஷூலேஸ் கட்டிக்கிறேன்.
Okay bro.
யாருக்கு ப்ரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் ஆள் வரானா ப்ரோ, அவன் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கு ஏன் ப்ரோ இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம ஷாப்ல வந்து வெயிட் பண்ண வேண்டியதானே?
ஆ ஓகே.
ப்ரோ தண்ணி குடிங்க ப்ரோ. இது ஏன் கையில வச்சிட்டு இருக்கீங்க?
Ah okay okay bro, thank you bro.
இதை கொடுங்க. இங்க கொடுங்க ப்ரோ. யாருக்காக ப்ரோ இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் ஆளுக்கு தான் ப்ரோ, ஆளுக்காக தான் நான் ரோட்லேயே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ப்ரோ கண்ணில் ஏதோ தூசி உண்டு ப்ரோ, தொடச்சிங்க ப்ரோ.
ப்ரோ இது ப்ரைஸ் என்ன ப்ரோ? இது நல்லா இருக்கு.
ப்ரோ 699 தான் ப்ரோ இது.
அவ்வளோதானா?
ஆமா ப்ரோ, பேக் பண்ணிடுறேன் ப்ரோ.
ஆ கண்டிப்பா ப்ரோ, பேக் பண்ணிடுங்க.
ஓகே ப்ரோ, இந்தாங்க ப்ரோ. ஒரு போட்டோ மட்டும் எடுத்துப்போம் ப்ரோ.
ஆ ஓகே ப்ரோ, sure bro.
அப்படியே இந்த கேமரா பாருங்க ப்ரோ.
ஆ
ப்ரோ இந்த பாரு ப்ரோ, நீ ட்ரெண்ட் ஆயிட்ட.
ரெண்டாயிட்டேண்ணா?
ஆ.
நான் ஒரு ஷாப் வெளியில இந்த பையன் தொடப்பத்தை வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருந்தான். என்னடா தம்பி ஆச்சுன்னு கேட்கும் போது தான் தெரியுது, லவ் பண்ணிட்டேன், கிஃப்ட் வாங்க கையில காசு இல்ல ப்ரோ அப்படின்னு சொன்னான். சரி, நான் அவனை நம்ம ஷாப்புக்குள்ள அழைச்சிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் அவனுக்கு குடிக்க தண்ணி கொடுத்துட்டு நம்ம கிட்ட உள்ள கலெக்ஷன்ல உனக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கூடா தம்பி அப்படின்னு சொன்னோம். அந்த பையன் நம்ம கிட்ட உள்ள கிரசன்ட் லைட் கிஃப்ட்டை பார்த்து எடுத்தான். கையில காசு இல்லாம எங்கடா தம்பி வாழ்ற அப்படின்னு அவன் கிட்ட கேட்டா, இதை சொல்லிட்டு தம்பி அழ ஆரம்பிச்சிட்டான்.
ரோட்லேயே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அந்த பையனுக்கு நம்ம ஆறுதல் சொல்லிட்டு அவன் கேட்ட கிஃப்ட் அவனுக்கு கொடுத்துட்டு வழி அனுப்பி வச்சோம். இந்த மாதிரியான உண்மையான அளவுக்கு நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் போய் ஹெல்ப் பண்ணலாம்.
அடே பேயில போமா.